Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான். அதுக்கு தேவையான அரை மூடி வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட பெரிய ஜீரகம் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருச்சேன். அது கூட வந்து மிளகும் பூண்டும் ஆட் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். நான் வந்து மறந்துட்டேன். ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் கூட பெரிய ஜீரகம், மிளகு, பூண்டு போட்டு அரைச்சா. இப்போது கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிடலாம். வெந்தயம் வந்து லைட்டாக பொரிஞ்சதும் அது கருகிறதுக்குள்ளேயே வந்து டக்குன்னு வெங்காயம் வந்து ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம், வெங்காயம் கருவேப்பிலையும் நல்லா கொஞ்சம் வணங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து நான் 2 எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலே நாலு சின்ன வெங்காயம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். முழுசாகவே நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டே ரெண்டு தான் எடுத்திருந்தேன். சின்ன சின்ன சைஸ் பெரிய வெங்காயம். 2 தக்காளி, அதையும் வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு அது கூட வந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் ஒரு மல்லித்தூள் கொஞ்சம், அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பேஸ்ட்டு வந்து அரைச்சி தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு வந்து புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கொதிப்பதம் வந்ததுக்கப்புறம் சுரக்காய் வந்து நான் கூட்டுக்கு தனியாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக எடுத்து குழம்புல ஆட் பண்ணிக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து தம்பிக்காக தான், என்னோடய பையனுக்காக தான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். இல்லைனா வெறும் சுரக்காய் மட்டும்தான் போட்டு நான் வச்சுருப்பேன். நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்பு. சுரக்காய் வெந்ததும் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி இது பண்ண வேண்டியதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு குழம்பு வந்து சுரக்காய் போட்டு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? சாப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து சுரக்காய் கூட்டு பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சும்மா கொஞ்சம் மட்டும்தான் வந்து குழம்புல ஆட் பண்ணிக்கிட்டேன். தம்பிக்கு வந்து ஒரு நாட்டுக்கோழி முட்டை வந்து குழம்புலையே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குழம்புலையே கொதிக்க வச்சு எடுத்து வச்சாச்சு. ஸோ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக சுரக்காய் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு பொரிஞ்சதும் வந்து கருவேப்பிலை ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் கிள்ளி போட்டுருங்க. அதை நல்லா பொரிஞ்சதும் நான் சுரக்காய் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து நான் சுரக்காய் கூட போடுறதுக்கு கடலைப்பருப்பு வந்து ஒரு 3 ஸ்பூன் சுடு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் 1 ஹவர் பிஃபோரே. கொஞ்சமாக வந்து உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து நான் பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பும் ஆட் பண்ணலாம், அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும் நல்லா சுரக்காய் கூட. நான் கடலைப்பருப்பு தான் இருந்தது, அதனால் கடலைப்பருப்பை வந்து ஊற வச்சுட்டேன் பிஃபோராகவே. 1 ஹவர் பிஃபோரே வந்து சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம்னா சீக்கிரம் ஊறிடும். அதையும் வந்து அந்த ஊறினதையும் வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஃபைனலாக வந்து தேங்காய் துருவல் இருந்துச்சுன்னா தூவி இறக்குனா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்து கூட கொஞ்சமாக வந்து சுரக்காய் கூட்டும் சுரக்காய் போட்ட கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக செமையாக இருக்கும். கொஞ்சமாக காலையில் பண்ண கீரை பொரியல் வந்து கொஞ்சமாக இருந்தது, அதையும் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டோம். நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாட்டு குழம்பு கூட சுரக்காய் போட்டு. தம்பிக்கு வந்து கொஞ்சமாக அதில் உருளைக்கிழங்கு போட்டிருந்தேன், அதுவும் முட்டையும் வச்சு கொஞ்சமாக அந்த கீரை எல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாப்பிட்டாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டைம் கிடைக்கும் போது நம்மளோட சேனலில் உள்ள வீடியோஸ் எல்லாமே மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.